ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா 6th standard term 1 தமிழில் இயல் 1 இன்பத்தமிழ். இன்பத்தமிழ் வந்து பாரதிதாசன் இயற்றினார். அவர் இயற்றிய கவிதைகள் பாரதிதாசன் கவிதைகளில் தமிழ் என்னும் தலைப்பில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பாடல் வரி கொடுத்து இயற்றியவர் யாருன்னு கேட்பாங்க. இதுல தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். அடுத்த வரியிலையும் பார்த்தா இன்பத்தமிழ்னு வரும். எல்லா வரியிலையும் இன்பத்தமிழ் வரும். அப்போ வந்து நம்ம அது ஹிண்டா வச்சுக்கணும். இன்பத்தமிழ்னு அந்த இதுல வந்ததுன்னா அது இயற்றியவர் பாரதிதாசன் நம்ம ஈஸியாக இது பண்ணிக்கலாம். இதுல சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க. சொல்ல கொடுத்து நம்மளுக்கு பொருளை எழுத சொல்லுவாங்க. நிரமித்த, உருவாக்கிய, விளைவு, விளைச்சல், சமூகம், மக்கள் குழு, அசதி, சோர்வு. அடுத்து நம்ம இங்க கொடுத்துருக்கிறது என்னன்னா பாடலின் பொருள். தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்பத் தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. நம்ம வந்து பாடலை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த விளக்கத்தோட பொருள் நான் இங்க கொடுத்துருக்கேன், படிச்சு பார்த்துக்கோங்க. நூல்வெளி, இது வந்து புக் பேக்லேயே கொடுத்துருப்பாங்க. பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசன் கவிதைகள் வந்து பொது உடைமை, பகுத்தறிவு, பெண் கல்வி, கைமைப்பெண், மறுமணம். இவர் புரட்சி கவிஞர் என்றும் போற்றப்படுகிறார். இவர் பாவேந்தர் என்றும் போற்றுகிறார். புக் பேக்ல வந்து கற்பவை கற்ற பின் அதுல வந்து கொடுத்திருக்க ஒரு பாடல், தமிழே உயிர் வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவாம் எனக்கும் உனக்கும். அந்த லைன் வந்து இயற்றியவர் யாருன்னு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து கவிஞர் காசி ஆனந்தன். பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. விளைவுனா நீர், அறிவுக்கும் தேள், இளமைக்கு பால், புலர்வுக்கு வேல். கீழே இருக்க அந்த மூணுமே வந்து இம்பார்ட்டன்ட். மடக்கொடினா கண்ணகி, மடப்பிடினா பாஞ்சாலி, மடமொழினா கோப்பெருந்தேவி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் அது இன்பத்தமிழில். உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், லிங்க் சென்ட் பண்ணுறேன். டெய்லியும் வீடியோ வரும். இயல் 1ல இன்னைக்கு ஃபஸ்ட்டு சாப்டர் பார்த்துருக்கோம். அடுத்து வந்து நாளைக்கு வந்து தமிழ் கும்மி அந்த பாடல் வந்து நம்ம பார்ப்போம். Thank you friends, please subscribe, like and share.